நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் ராதா ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்காக ஜி ஆர் மதன் கிருஷ்ணன் தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய ஐபிஎல் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். ஐபிஎல் அப்படின்னா என்ன அப்படின்னா உடனே கிரிக்கெட்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிடையவே கிடையாது. இந்தியன் பீனல் லா, இந்திய குற்றவியல் சட்டத்தினுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை பின்னணியாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஒரு ஸ்மால் விஷயத்தை ஒரு பிக் ஸ்க்ரீனில் ஒரு வேறு தரத்தில் வேறு தளத்தில் செய்திருக்கக்கூடிய படம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐபிஎல் திரைப்படத்தினுடைய கதை என்னன்னா, கதாநாயகிக்கு ஒரு சின்ன குடும்பம், ஒரு அண்ணன் ஒரு அண்ணி, அவங்களுக்கு ஒரு தன்னுடைய வயதை விட கொஞ்சம் குறைவான வயதில் இருக்கக்கூடிய அண்ணனுடைய மகள், அன்னிக்கு ஒரு அண்ணன். இதுதான் அந்த குடும்பம். ஒட்டுமொத்தமாக இவங்க ஒரு சிறு குடும்பம், நடுத்தர குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்க. கதாநாயகியினுடைய குடும்பத்தில் எல்லாருமே நேர்மை, நியாயம், தர்மம் இந்த அடிப்படையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. ஒரு சின்ன தப்பு கூட செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பம். ஸோ இந்த குடும்பத்துக்கு பின்னணியில் நடக்கக்கூடிய விஷயத்தை கதையாக்கியிருக்காங்க. கதாநாயகி ஒரு உணவுக்காக, ஒரு சாப்பாட்டுக்காக ஆர்டர் பண்ணுறாங்க. ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக ஹீரோ வரார். தொடர்ந்து ஆர்டர் பண்ணுறதும் ஹீரோ வர்றதும் இவர்களுக்குள் ஒரு சின்ன இணக்கம் உருவாக்குறதும் பின்னாடி காதலாக மாறுறதும் கதைப்படி போயிட்டுருக்கு. ஸோ ஹீரோ ஹீரோயின் காதலிக்கிறாங்க. ஹீரோயின் வீட்டில் அண்ணன், அண்ணி, அண்ணியுடைய அண்ணன், அப்புறம் ஒரு பொண்ணு, இப்படின்னு வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து ஒரு சிறு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறார். ஸோ அதனால் அவருடைய கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஹீரோ வந்து கிராஸ் பண்ணி போகிறப்ப கெட்ட வார்த்தையால் யோ பார்த்து வாயா அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து மிக காயப்படுத்துறது ஹீரோயினுடைய அண்ணனை. ஸோ வாழ்க்கையில் யாரை வேணால் பார்ப்பனே தவிர இந்த சத்தம் போட்டு போனானே அவனை வாழ்நாள் முழுக்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு பண்ணுறாரு. ஸோ அப்பயே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது ஹீரோடைய செயல்களுக்கு அண்ணன் வில்லனாக மாற போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஷயம் வேறு. இப்போ என்ன ஆகிடுது, இவரால் வந்து எந்த வேலைக்கும் போக முடியல. ஸோ வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு கார் வாங்கி அதை வந்து ட்ராவல் மாதிரி பயன்படுத்திட்டு நம்ம குடும்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நகைகள்லாம் வச்சு ஒரு கார் வாங்குறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது, அப்படி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெயின் ஆனதுனால கால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பாகும், அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ ஆக்டிங் டிரைவரை கூப்பிட்றாங்க. ஸோ ஆக்டிங் டிரைவரை கூப்பிடும் பொழுது அவர் வந்து போயிட்டுருக்கார். திடீர்னு ஒரு நாள் செய்தியில் பார்க்குறாங்க, தன்னுடைய கார் காட்டோன்னா ஏன் கார் வந்து செய்தியில் வருதுன்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு உட்பட்ட விஷயத்துக்குள்ளே லாக் ஆகியிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அடாவடித்தனமான ஒரு போலீஸ் அதிகாரி. இந்த அடாவடித்தனமான போலீஸ் அதிகாரி வந்து ஒரு இடத்துல நிற்கிறார். அங்கே வந்து ஒரு காதல் ஜோடி, அவங்க வந்து செல்ஃபோனில் ஏதோ ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் லஞ்சம் வாங்குறத தான் ஃபோட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலாக அவரை கூட்டுன்னு போயிட்டு ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறார். விசாரிக்கும் பொழுது அந்த விசாரிப்பின் போலீஸ் அடாவடித்தனத்தின் காரணமாக அந்த பையன் இறந்து போயிடுறான். ஸோ அவன் வச்சிருக்க செல்ஃபோனுக்குள்ளே ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே அஸ்தமனம் செய்கிற மாதிரியான ஒரு சம்பவம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னா அந்த அரசியல் தலைவர் சொல்கிறார், அந்த பையன் அங்கேயே முடிச்சுட்டு ஆல்ரெடி அவன் இறந்துட்டா சார் அப்படின்ட்டு. இந்த காணொலி வெளியே போகிறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம் செய்தி ஓடிட்டு இருக்கும்போது இந்த ஹீரோயினுடைய அண்ணன் அரெஸ்ட் செய்யப்படுறார். அவருடைய கார் ஒரு இடத்துல மாட்டுது இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவுக்கு பின்னணியில் இருக்கிறதுனால அந்த காருக்கு ஓனராக இவர் தான், இவரால் தான் அந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்குன்ட்டு இவரை சாட்சியங்கள் அடிப்படையில் அரெஸ்ட் செய்கிறாங்க. ஸோ இப்போ கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லணும், இவர் விடுதலை ஆகிறாரா இல்லையா, இவருக்கு ஹீரோயினுடைய காதலனான ஹீரோ என்ன செய்யறார், அவரை வந்து விடுவிக்க முயற்சி எடுக்கிறாரா, ஏற்கனவே அவர் மேலே ஒரு கோபம் இருக்கு அண்ணனுக்கு, இந்த செயலுக்காக ஹீரோவை அவர் ஏற்றுக்கொண்டாரா, கதை எப்படி போகுது. ஸோ இந்த அரசியல் தலைவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையே மு அஸ்தமனமாயிடும் சொல்லி அந்த காணொலிக்காக பயப்படுறாரு, அது என்ன ஆனது, இதையெல்லாம் முடிச்சு போட்டு இந்தியன் பீனல் லா ஐபிஎல் அப்படிங்கிறத படத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ கிளைமேக்ஸ் வரைக்கும் கதையை அப்படியே நகர்த்திட்டு போகிறாங்க. ரெண்டு மூணு விதங்கள்ல அப்படி ஓடிட்டு இருக்கும்போது நம்மளால் ரொம்ப இயல்பாக படத்தோட ஒன்றி கதையோட பயணிக்க முடியுது. ஆனால் எல்லாமே அறந்து பழசான ஒரு விஷயம்தான். இந்தியன் பீனல் லானாவே உங்களுக்கு தெரியும், சம்பவங்கள் சாட்சிகள் அடிப்படையில் தான் ஒரு தீர்ப்பையே சொல்லுவாங்க அப்படிங்கிறதும், மனசாட்சிக்கோ அல்லது நியாய தர்மங்களுக்கு உட்பட்டோ நம்ம சொல்ல மாட்டோம் அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது யதார்த்த உண்மை இல்லை. அதை தான் இந்த படத்துலையும் சொல்லியிருக்காங்க. டிடிஎஃப் வாசன் இந்த படத்தினுடைய கதாநாயகனாக அறிமுகமாகியிருக்கார். டிடிஎஃப் வாசனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு யூடியூபர். அந்த யூடியூபர் மூலமாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் வாரா அவர் வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டவர். ஸ்டார் க ஒரு பெரிய ஆபத் பாந்தவனாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சூப்பர் ஹீரோவாக தெரிஞ்சவர் தான் டிடிஎஃப் வாசன். இந்த டிடிஎஃப் வாசன் இந்த படத்தின் மூலமாக கதாநாயகனாக திரையில் தோன்றியிருப்பது ஒரு பெரிய பலம் அப்படின்னு நினச்சிருக்காங்க யூனிட். ஸோ அவருக்கும் ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓடிடும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதனால் டிடிஎஃப் வாசன் வந்திருக்கார். டிடிஎஃப் வாசனும் இந்த படத்தில் நடித்திருக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி ஓரளவுக்கு அவர் சில காட்சிகளில் சொதப்பி இருக்கிறார் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதுதான் விஷயமும் கூட. ஓகேவா? அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கதாநாயகியினுடைய அண்ணனாக கிஷோர் நடிச்சிருக்கார், குணசேகரன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில். அவருடைய கேரக்டர் படத்தினுடைய மிகப்பெரிய எலிவேட்டட் அப்படி அந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் அவருடைய உயரம், அவருடைய பேச்சு மொழி, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜில் அவர் வந்து நடந்து வர மிடுக்கு, குடும்பத்துக்கே உரிய பாசத்துக்குரிய வெளிப்பாட்டுத்தன்மை, அப்புறம் அரசு செய்யப்பட்ட பிறகு அவர் கூட்டிய நட நடவடிக்கைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் கணக்கச்சிதமாக கிஷோர் தன்னை இதை முழுமைப்படுத்திக்கிறதுக்கான இந்த பாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய மனைவியாக அபிராமி நடிச்சிருக்காங்க. அபிராமி வந்து இயல்பாகவே ஒரு குடும்ப பெண்ணாக, ஒரு நடுத்தர வர்க்கத்தினுடைய பெண் எப்படி இருக்கணுமோ அதை அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. ஹீரோயின் குஷிதா.
குஷிதா வந்து இந்த படத்தில் ஒரு கதாநாயகியாக அப்போ பாரு ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாட்டு பிரியை மாதிரியே காட்ட ஆரம்பித்து படத்தில் ஹீரோக்கோட கொஞ்சம் லைட்டாக பேசுவதும், அவர்களுக்கு ஒரு காதல் மலர்வதும், ஒரு டூயட்டுக்குள்ளே நகர்வதும், ஒரு கதாநாயகி ஒரு சினிமா சோ கால்டு ஹீரோயின் அப்படின்னு சொன்னால் குஷிதா இந்த படத்தில் அப்படி தான் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. பெரிய அளவுக்கு ஆகா ஓஹோ அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணலை அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். சரியா? ரைட். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடுகளம் நரேன் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கார். அவருடைய கேரக்டர் வராரு, அவ்வளோதான். அதே போல் இந்த படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு இது பார்க்கணும்னா ஜான் விஜயுடைய கேரக்டர். அப்புறம் போஸ் வெங்கட். போஸ் வெங்கட் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு கெட்ட போலீஸ் அப்படின்னு நம்ம சொன்னோன்னே, யாரா அந்த கெட்ட போலீஸ் அப்படின்னோம்னா அந்த அந்த கேரக்டருக்குள்ளே பொருந்துறார். ஒரு இயக்குனராக அவர் தன்னை அடையாளப்படுத்தியிருக்கார், ஒரு நடிகராக தன்னை வந்து மிக ஆழமாக பதிவு செஞ்சிருக்கார். போஸ் வெங்கட் உண்மையாகவே தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான ஒரு நடிகர். அவர் க கண்டிப்பாக இன்னும் நிறைய படங்களில் நடிகராக பார்க்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய ஆசை. போஸ் வெங்கட் நம்மளுக்கே கோபம் வரும், திட்டுற திட்டுற அளவுக்கு அவர் அந்த பாத்திர படைப்புக்கு ஏற்ற மாதிரி பாத்திரத்திற்குள் ஒன்றி போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் சிங்கம் புலி நகைச்சுவைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அவருடைய கச்சிதம், அதாவது அபிராமியுடைய அண்ணன் அவரர், அவரும் வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய வேலையை செய்துவிட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னே சொல்லணும். இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தை பற்றி பேசித்தான் ஆகணும், ஹரிஷ் பரேடு. ஹரிஷ் பரேடு வந்து இந்த படத்தில் மிக அழகாக அவருடைய உருவமே ஒரு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் மனிதர் வந்து அசகாயமாக பண்ணி ஆரம்பிக்கிறார். அவருடைய திரைப்படங்களுடைய வரிசைகளை பார்த்தீங்கன்னா இந்த படமும் அவருக்கு ஒரு சப்போர்ட்டிங் மூவி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஐபிஎல் அப்படிங்கிறது படம் ஓடுது ஓடலைன்னாலும் அவருடைய பாத்திர படைப்புக்குட்பட்டு ஹரிஷ் பரேடியை மிக அழகாக பயன்படுத்தி இருக்கிறார் இயக்குனர். அதனால் அவருடைய கேரக்டரும் பாராட்டலாம். ஐபிஎல் திரைப்படத்தினுடைய டெக்னீஷியன் டீமை பற்றி பேசலாம். இந்த படத்துக்கான ஒளிப்பதிவு எஸ் பிச்சுமணி. பிச்சுமணி அழகாகவே செய்திருக்கிறார் தன்னுடைய வேலையை அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு மெலோ ட்ராமா, ஒரு ஃபேமிலி சென்டிமெண்டல் ட்ராமானே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ட்ராமாக்கு என்ன மாதிரியான கேமரா கோணங்கள் தேவையோ அதை மிக கச்சிதமாக செய்திருக்கிறார். சில இடங்களில் அதிகபட்ச பிரசங்கித்தனமாக சில விஷயங்களை துருத்தி கொண்டு செய்திருப்பதாக தெரியுது. அது நம்மளுடைய பார்வைக்கப்படுதா அல்லது இயல்பில் அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருந்தாலும் ஒரு சில காட்சிகளில் துருத்தி கொண்டு தெரிவதை தவிர்ப்பதற்கு இல்லை. அதனால் பிச்சுமணி ஒரு இடத்துல விட்டு பிடிச்சிருந்தாரா நல்லாயிருக்கும். சில இடங்களில் விட்டுறார், சில இடங்களில் இழுத்து பிடிக்கிறார். அதனால் இதில் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் தன் கேமராவின் வழியாக வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். எஸ் பிச்சுமணி ஜெயிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் செஞ்சு செஞ்சிருந்தார்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படத்துக்கு முழுமையான ஒளிப்பதிவை அவர் தந்திருக்க முடியும். அதே மாதிரி படத்தொகுப்பாளர் படத்தொகுப்பாளர் பிரகாஷ் மாப்பு. ச பிரகாஷ் மாப்பு வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தை ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு பக்கம் போஸ் வெங்கட்டினுடைய கேரக்டர் பின்னணியில் அவருடைய அந்த போலீஸ் பின்னணியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவருடைய காணொலி காரணமாக ஏற்படக்கூடிய சம்பவங்களுடைய தொடர்ச்சி, அப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த காதல், சின்னதான அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், ஹீரோயினுடைய குடும்பம், இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய காட்சி பின்னணி, அப்புறம் இந்த இடத்துல வந்து என்னென்னா இன்னொரு புது ட்ராக் ஒன்று ஓடுது. அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டி இறந்து போகக்கூடிய ஒரு காதலன் காதலியாக வரக்கூடிய அந்த யங் கப்பிள் அவங்களையும் காட்டுறாங்க. ஸோ அவங்க இப்போ இத்தனை இடங்களிலும் வந்து எடிட்டிங்கில் வந்து எங்கேயோ ஒருத்தர் ஜம்ப் ஆனாலும் கஷ்டமாக போயிடும். ஆனால் இத்தனையும் கோர்வையாக ஒரு படத்தை இயக்குனருடன் இணைந்து தன்னுடைய வேலையை செய்திருக்கக்கூடிய பிரகாஷ் மாப்புவுக்கு ஒரு சபாஷ். படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். அஸ்வின் விநாயகமூர்த்தி யாரு அப்படின்னு கேட்பீங்க. படத்தினுடைய ஆர்ஆர் அண்ட் மியூசிக் இசையமைப்பாளர் அஸ்வின் விநாயகமூர்த்தி. பாடல்கள் கேட்கும் ரகமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் பின்னணி இசையில் ஓரளவுக்கு மெனக்கட்டி இருப்பதும் அஸ்வின் விநாயகமூர்த்திக்கு இந்த படம் ஒரு துணை செய்கிறது. அவருடைய ஃபிலிம் கேரியருக்கு இது ஒரு சப்போர்ட்டிங் மூவி அப்படின்னு சொல்லிக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் அவர் இன்னும் கொஞ்சம் உழைத்தார் என்றால் மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளராக வருவதற்கான சாத்தியங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதனால் வாழ்த்துக்கள் அஸ்வின் விநாயகமூர்த்தி. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் கருணாநிதி பண்ணியிருக்கார். படத்தை என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா அவர் ஓரளவுக்கு இல்லை, நிறைவாகவே செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் பீனல் லா என்ன சொல்லுது, ஐபிஎல் என்ன சொல்லுது அப்படின்னா அவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்றைய இந்திய குற்றவியல் சட்டம் இன்றைய காலகட்டத்தில் என்ன சொல்கிறது, அதனால் சம்பவங்கள் சாட்சியங்கள் இந்த அடிப்படையில் தான் ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். சம்பவங்கள் சாட்சியங்கள் சரியாக இல்லை என்றால் அதனுடைய சாதகம் யாருக்கு வந்து சேரும், குற்றவாளிக்கு வந்து சேர்ந்து அந்த அடிப்படையில் அவர் வந்து அந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கூட படலாம். இது ஆதி காலத்திலேருந்தே படத்தில் சொல்கிறது தான். ஆனால் அதை எடுத்துக்கொண்டு இன்றைய காலத்துக்கேற்ற ஒரு கதையை ஒரு மெலோ ட்ராமாவாக ஒரு யூடியூபராக இருந்து பப்ளிக்கில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்த டிடிஎஃப் வாசனை பயன்படுத்தி இந்த படத்தை முடிச்சிருக்கார் கருணாநிதி. ராதா ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்காக இந்த படத்தை ஜி ஆர் மதன் கிருஷ்ணன் தயாரித்திருக்கிறார். ஸோ ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுப்பதற்கான உழைப்பு இந்த தொழில்நுட்ப கலைஞர்களிடம் இருக்கிறது என்பதை நாம் மறுப்பதற்கு இல்லை. ஸோ படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாக போய் பாருங்கள். ஐபிஎல் ஒரு சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவி அப்படின்னே சொல்லிக்கலாம். அதை உணர்ந்தால் மட்டுமே புரியும் அப்படிங்கிறதுனால நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். ஓகே, இந்த படத்தை பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் சொல்ல பிரியப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, அங்கே போஸ்ட் பண்ணுங்களேன். அதே போல் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த விமர்சனத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது, என்ன சார் விமர்சனம் பண்ணுறீங்க, என்னதான் நீ விமர்சனம் பண்ணுற, இது விமர்சனம் மாதிரி இல்லை, எப்படியாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை பற்றி கூட நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற சில ஆலோசனைகள் கூட எனக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். சரியா? ரைட். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய வேறு யாரு, நாகா. See you, bye.